அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமே நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தீசா என்னமோ மாறுமுகரங்கமகா தேசிய நமோ ஆறுமுரங்க மக நம மாறுமுரங்கமகா ஜோதி எனமோம் சரவண ஜோதி எனமோ நம்ம எல்லா உயிரின் புற்று வாழ்க்க பருமலை தவறாது பையட்டும் முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் அகத்தீசா நம பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகாணா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல சில எல்லா வளம நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாடியே வெட்டி அடையணும் உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பிணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொரோனா கால இடத்துல இருந்து கொடுத்துருக்கா வாங்கி பயனடைங்க முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாயனமா ஓம் ஆறுமுக ரங்க